தமிழில் அகஸ்தியமும் தொல்காப்பியமும் இலக்கண நூல்கள். Pathinen Keelkkanakku நூல்களும் Padninen Melkanakku நூல்களும் இலக்கிய நூல்கள். பத்துப்பாட்டும் எட்டுத்தொகையும் Padninen Melkanakku நூல்கள். Naladiyar, நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, களவழி 40, கால் 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணைமாலை 150, திருக்குறள், திரிகடுகம், ஆச்சாரக்கோவை, பழமொழி 400, சிறுபஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, கைநிலைங்கிற 18ம் Pathinen Keelkkanakku நூல்கள். Pathinen Keelkkanakku நூல்களில் திருக்குறள், Naladiyar, நான்மணிக்கடிகை, இனியவை 40, இன்னா 40, திரிகடுகம், ஆச்சாரக்கோவை, சிறுபஞ்சமூலம், பழமொழி, முதுமொழி காஞ்சி, ஏலாதிங்கிற நூல்களெல்லாம் Needhi Noolgal. இதில் Naladiyar. இது கடவுள் வாழ்த்து பாடல் ஒன்றும் மற்ற 400 பாடல்களும் அடங்கினது. இந்த 400 பாடல்களில் அறம், பொருள், காமம்னு 3 பிரிவுகள் உண்டு. அறத்துப்பாலில் 130 பாடல்கள், பொருட்பாலில் 240 பாடல்கள், காமத்துப்பாலில் 30 பாடல்கள். இந்த எண்ணிக்கைகளை பாருங்கள், 130, 240, 30. கொஞ்சமாவது தர்ம நெறியில் நின்னாலே போதும், நிறைய பொருள் சேரும். அந்த பொருளில் அளவோட இன்பம் துய்க்கலாம்னு புரியும். துறவு, நட்பு, இன்பம், துன்பம், பொது, பல்நெறின்னு பல இயல்கள் இந்த 3 பால்களில் அடக்கம். வானிடு வில்லின் வரவெறியா வாய்மையால் கால் நிலம் தோயா கடவுளை யாம் நிலம் சென்னியுற வணங்கிச் சேர்தும் எம் உள்ளத்து முன்னியவை முடிக என்றுங்கிறது தான் நாலடியாரோட கடவுள் வாழ்த்து பாடல். வானவில்லோட ஆரம்பமும் முடிவும் தெரியாதது போல தோற்றமும் முடிவும் காண முடியாதவர் கடவுள். நாம் நினைச்ச செயல் நல்லபடியாக நடந்து முடிய அந்த கடவுளை சிரம்தாழ்த்தி வணங்குவோங்கிறது இந்த பாட்டோட பொருள். சமணத்தில் தெய்வ மறுப்பு இருக்கிறதா சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சமணராக சொல்லப்பட்டவர் செஞ்சதான நாலடியார்லேயே கடவுள் வாழ்த்து பாடல் இருக்கு. அறுசுவை உண்டி அமர்ந்து இல்லாள் ஊட்ட மறு சிகை நீக்கி உண்டாரும் வறிஞராய்ச் சென்று இறப்பர் ஓரிடத்து கூழ் எனின் செல்வம் ஒன்று உண்டாக வைக்கப்பாற்றன்று. இது நாலடியாரோட முதல் பாட்டு. அறுவகை சுவை உணவை அன்போட மனைவி ஊட்டுவிச்சாலும் அதில் ஒரு கவளம் மட்டுமே சாப்பிட்டு மீதியை ஒதுக்கிட்டு போகிற அளவு அதீதமான செல்வம் உள்ளவங்களும் கூட பிறகு ஒரு நாள் வறியவராகி வேற ஒரு இடத்துக்கு போய் எளிய கூழ் உணவுக்காக இறந்து நிற்க நேரலாம். அதனால செல்வத்தை நிலையானதுன்னு நினைக்கக்கூடாதுங்கிறது இந்த பாட்டோட கருத்து. இளமை நில்லாது யாக்கை நிலையாது வளமையோ செல்வமோ நலமொன்று தாராது. இது பழனிமலை முருகனை கூப்பிட்டு அடியார் பாடுற பாட்டு. முருகனான குமரக்கடவுளை வழிபடுறது கௌமார மதம். ஆனால் ஒரு சமணர்னு சொல்லப்படுற இந்த நாலடியாரோட ஆசிரியர் நூலோட ஆரம்பத்திலேயே செல்வ நிலையாமை, இளமை நிலையாமை, யாக்கை நிலையாமைன்னு அதிகாரங்களை அமைச்சிருக்கார். இந்திய சமயங்களுக்குள்ளே இருக்கிற இணக்கம் இங்கே வெளிப்படும், மதபேதங்கள் அடிபடும். துறவு, ஈகை, Kalvi, அறிவுடைமை, நட்பாராய்தல்னு திருக்குறள் எடுத்தாளுற பல அதிகாரங்களையும் தானும் இந்த புலவர் எடுத்தாளுறார். கம்பராமாயணம் சொல்கிற பிறர் மனை நயவாமை பற்றியும் ஒரு அதிகாரமே அமைச்சிருக்கார் நாலடியாரில்.
குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் நடுவு நிலைமையால் Kalvi அழகே அழகு. இது கல்விங்கிற அதிகாரத்தில் வர்ற பாடல். தலைமுடியை அலங்கரிச்சுக்கிறதோ, முந்தியில பல வண்ண கரை உள்ள வேலைப்பாடுகளை செஞ்சுக்கிறதோ, மஞ்சள் பூசிக்கிறதோ அழகு இல்லை. நம்ம மனசளவில் நாம் உண்மையாகத்தான் நடந்துக்கிறோம்னு நடுநிலையோட ஒழுக்க வாழ்வை தர்ற Kalvi தான் உண்மையான அழகுங்குது இந்த பாட்டு. கல்விக்கு இன்னைக்கு தரப்படுற பொருளே வேற, பழந்தமிழ் மக்கள் சொன்ன பொருளே வேற. பாருங்க. நட்டார்க்கும் நல்லாதவர்க்கும் உளவரையால் அட்டது பார்த்து உண்டல் அட்டுண்டல் அட்டது அடைந்திருந்து உண்டொழுகும் ஆவதில் மாக்கட்கு அடைக்குமாம் ஆண்டை கதவுன்னு ஒரு பாட்டு. Naladiyar பொருட்பால்ல துன்பியல்ல ஈயாமைங்கிற அதிகாரத்தில் இந்த பாட்டு வருது. நண்பனோ இல்லையோ தனக்கிட்ட உள்ள பொருளை வச்சு சமைச்ச உணவை அவனுக்கு பகுத்து கொடுத்து சாப்பிட்றது தான் உண்மையில் சமைச்சு சாப்பிட்றதுங்கிறதுக்கு அர்த்தம். அப்படி இல்லாமல் சமைச்சதை கதவை அடைச்சிக்கிட்டு உள்ளே இருந்து தான் மட்டும் சாப்பிட்டு வாழ்கிற வாழ்க்கை அது சுயநலமாக்கள் வாழ்க்கை. அப்படிப்பட்ட சுயநலமாக்கள் உள்ளேயே புக முடியாதபடி மேல் உலக கதவுகள் அடைக்கப்படுங்குது இந்த பாட்டு. அதாவது பகுத்து உண்ணாதவங்களுக்கு மறுமை இன்பம் கிடையாது. இப்படி நன்மை தீமை இன்பம் துன்பம் இம்மை மறுமைன்னு நம்ம இந்திய சமயங்கள் எல்லாமே பேசும். இந்த இந்தியாவில் தோன்றின இது மாதிரியான அத்தனை சமய பிரிவுகளுக்குமான பொது பேரு தானே ஹிந்து சமயங்கிறதே. விளக்கொளியும் வேசையர் நட்பும் இரண்டும் துளக்கர நாடின் வேறல்ல. விளக்கொளியும் நெய்யற்ற கண்ணே அருமே, அவர் அன்பும் கையற்ற கண்ணே அரும். இது காமத்துப்பாலில் முதல் பாட்டு. விளக்கொளி அதில் உள்ள எண்ணெய் வத்தினா போயிடும். அதுபோல பொது மகளிரோட அன்பு அவங்கள நாடி வர்றவங்க கையில் உள்ள பொருள் முடிஞ்சு போன உடனே காணாமல் போயிடும்னு சொல்லுது இந்த பாட்டு. கண் மூன்று உடையானும் காக்கையும் பையறவும் என் ஈன்ற யாயும் பிழைத்ததென் பொன் ஈன்ற கோங்கரும்பன்ன முலையாய் பொருள்வையின் பாங்கனார் சென்ற நெறி. இதுதான் நாலடியாரோட கடைசி பாட்டு. மன்மதனை முதல்ல எரிச்சாலும் பிறகு உயிர் கொடுத்துடுறாரு சிவன். அதனால அவர் குற்றமிழைக்காதவர். தன் கூட்டுல குயில் பொறிச்சு வச்ச குஞ்ச கொல்லாம வளர்க்குது காக்க. சந்திரனை முழுங்குற பாம்பு மறுபடி அதை உமிழ்ந்துடுது. தன்னை பெத்த போதே கொல்லாம தன் தாய் வளர்த்துருக்கா. அதனால இவங்கெல்லாம் குத்தம் எதுவும் செஞ்சதா சொல்ல முடியாது. பொருள் தேடுறேன்னு அது மேலே ஆசை வச்சு தன்னை பிரிஞ்சு போன தன் தலைவன் செயல்தான் குத்தம்ங்கிறது இந்த பாட்டோட கருத்து. பாட்டில் சிவனார் தேவர்களுக்காக மன்மதனை எரிச்ச காம தகன லீலை இடம்பெறுது. பௌர்ணமி நாளில் ராகு கேதுவால் பீடிக்கப்பட்டு சந்திர கிரகணம் ஏற்படுற புராண செய்தி குறிப்பிடப்பட்டிருக்கு. இதையெல்லாம் உதாரணங்களாக எடுத்தாண்டிருக்கிற நாலடியாரோட ஆசிரியரான சமணர் சிவனோட செயலையும் ராகு கேதுவோட செயலையும் குத்தமில்லைன்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்திய சமயங்களுக்கு இடையில இருக்கிற இணக்கம் மறுபடி மறுபடி வலுவாக பதிய வைக்கப்பட்டிருக்கு இந்த முடிவான பாட்டில். இந்திய சமயங்களுக்கு இடையில மேலெழுந்த வாரியாக பார்த்தா வேதங்கள் இருக்கிறது மாதிரி தோணலாம். அது ஒன்னொன்னும் வெவ்வேறு தத்துவார்த்த நிலைகளை சொல்ல வந்தவையே தவிர அவை அனைத்தும் உண்மையே. நன்றி. Velga Bharatham.